Thendrale Mella Pesu, அன்புடன் கண்மணி இந்த ரெண்டு சீரியலோட மெகா சங்கமம் போய்கிட்டு இருக்கு. இளமதி தன்னோட முளைப்பாரிய கண்மணிக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா? இப்ப இளமதியோட வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பக்கம் அன்பு இன்னொரு முளைப்பாரியை எடுக்கிறதுக்காக விழா கமிட்டியை போய் பார்த்து பேசி யாருக்கிட்ட ஒரு முளைப்பாரி இருக்கோ அவங்க வீட்டு அட்ரஸை கொடுத்து அனுப்பி விடுறாங்க. அதே டைம்ல இந்த பக்கம் நம்ம பரமனும் ஓடி போய் எப்படியோ ஒரு முளைப்பாரியை கரெக்ட் பண்ணிட்டாப்ல. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருமே முளைப்பாரியை எடுத்துக்கிட்டு வராங்க. இதில் அன்பு கொஞ்சம் முன்னாடியே வந்ததுனால அந்த முளைப்பாரியை இளமதி தலையில வச்சுக்கிட்டு வேண்டுதலை நிறைவேற்ற ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம பரமன் தன்னோட முளைப்பாரியை எடுத்துக்கிட்டு வராப்புல. பெருசாக ஒன்றும் பரமன் ஃபீல் பண்ணவே இல்லை. இளமதிக்கு முளைப்பாரி கிடைச்சதே பரமனுக்கு சந்தோஷம்தான். அந்த நேரம் பார்த்து இன்னொரு பொண்ணு வேண்டுதல் பண்ணுறதுக்கு முளைப்பாரி இல்லாமல் வருது. ஸோ அவங்களுக்கு அந்த முளைப்பாரியை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அப்படியே வீதியில் முளைப்பாரியை தூக்கிக்கிட்டு நடந்து வந்து ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு கும்மியெல்லாம் அடிக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்மணி தனியாக நின்றுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம அன்பு வாட்டர் can தண்ணி வாங்க போயிட்டாப்புல. அப்போ அந்த ஊரில் இருக்கிற ஒரு ரவுடி வந்து கண்மணி கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ண அங்கேருந்து வந்த அன்பு அந்த ரவுடியை போட்டு அடிக்க அங்கே ஒரு பிரச்சனையாகுது. கடைசியில் அங்கே இருந்த ஒரு அம்மா இவன் தான் தப்பாக நடந்துக்கிட்டான் அப்படின்னு அங்கே இருக்கிற பெரிய மனுஷங்க கிட்டலாம் சொல்ல அதுக்கப்புறம் அவனை அடித்து துரத்திட்டாங்க. அப்போ இங்கே வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட்டு வைக்கிறாங்க. அதாவது இந்த சீரியலோட வில்லி, அதாவது கண்மணியோட முன்னாள் ஃப்ரெண்டாட்டுக்கு. ஸோ அவங்க வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. கண்மணியை பழி வாங்குறதுக்காகவே இங்கே வந்திருக்காங்களாட்டுக்கு. இப்போ அந்த ரவுடி போய் நேராக தன்னோட அடியாட்களெல்லாம் பேசி அவனை ஏதாச்சும் பண்ணணும், அன்பை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அங்கே அந்த வில்லி வந்து இந்த மாதிரி நான் உங்களுக்கு காசு கொடுக்குறேன், நீங்கள் கண்மணியை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுது. ஸோ அவங்களும் காசு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை கிட்னாப் பண்ணுறாங்களாட்டுக்கு. ஸோ இப்போ கோயிலில் வந்து கண்மணி ஏதோ மாலை வாங்குறதுக்காக வெளியில் வர்றப்ப தூக்கிட்டாங்களாட்டுக்கு. ஸோ எல்லாருமே சேர்ந்து கண்மணியை காணோம் காணுன்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஃபைட் சீன் வரப்போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.